உற்சாகப்படுத்துங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்திய வரலாறு வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா இல்லை ஒன்பது வீரர்களா என பொறுத்து கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடியுங்கள். அஞ்சப்பர் ஓட்டல் உரிமையாளர் அஞ்சப்பர் ஜெயராமன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக. தற்சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நயத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காளை. அந்த காளையை நாங்கள் எப்படி மடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் வடவாளம் கலியுக மெய்யனார்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சுற்றில் வெற்றி பெறுவதற்கு மாண்புமிகு அமைச்சர் எஸ் ரகுபதி அவர்கள் சார்பாகவும் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட செயலாளர் சட்டத்துறை அமைச்சர் சார்பாகவும் ஜல்லிக்கட்டு நாயகன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை செயற்குழு உறுப்பினர் அஞ்சப்பர் ஹோட்டல் உரிமையாளர் அஞ்சப்பர் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஜோர சீட்டிகள் கைதட்டுகள் வீரர்களை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நைத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் வேறு மூலம் சேர்த்துக் கொண்டிருக்கின்றார் வடவாளம் கலியுக மெய்யனார்கள் வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டிகளில் இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசுகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்தது. பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அல்லை தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க எல்லாம் தூர சீட்டிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நைத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கண்ணாங்கிப்பட்டி ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையுடன் மாணிக்கம் அவர்கள் ஆதி காலையை வாடிவாசலில் கொண்டு வந்திருக்காங்க. புதுவை பயமறியா தம்பிகள் மெடிக்கல் செக்கப் கொண்டு வந்திருக்க. அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் எஸ்புதூர் ஒன்றியம் பிள்ளாம்பட்டி கே சதீஷ்குமார் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சோலை கருப்பு துணையுடன் சேது பாஸ்கரா வேளாண்மை கல்லூரி நண்பர்கள் ரெடியாக்கிக்க. ரெண்டு சுற்று அறுச ரெடியாக்கிக்க. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தம்பி எந்திரிச்சு தம்பி. சீக்கிரங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஊசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கம் வல்லை தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க தூர சீக்கிரங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களா? ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா?
காலங்கள் கடந்து விட்டன. ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா? ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலங்கள் கடந்து விட்டன. காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சூரப்பட்டியை சேர்ந்த தினத்தந்தி நிருபர் கோமதி ஜெயம் காமராஜ் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நைத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காலை. அந்த காலைக்கு நாங்கள் எப்படி மடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் வரவாளம் கழுவிய மெய் ஐயனார் உள்ள வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெற்றி பெற்ற வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பிப்பவர் மாண்புமிகு அமைச்சர் எஸ் ரகுபதி அவர்கள் சார்பாகவும் அஞ்சப்பர் ஹோட்டல் உரிமையாளர் அஞ்சப்பர் எஸ் ஜெயராமன் திமுக தலைமைச் செயற்குழு உறுப்பினர் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, மாட்டிடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதா?
தங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி பத்து நிமிடம்.
உற்சாகப்படுத்துகிறார்.
உங்களது ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டு அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டு அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சட்டமன்றம் கழுவிய மையனார் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஐத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலையா?
துடிப்பு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காலையா?
நாளைய வரலாறு இல்லை ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரரா?
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காலையா?
நாளைய வரலாறு இல்லை ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், கை தட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது வர ஊசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
ஆளுநர் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரரா?
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு இல்லை ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்,
உற்சாகப்படுத்துங்கள். வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் வெற்றி பரிசு இலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்களா?
கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
என்ன வளத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஐந்தாம் வெற்றிக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை, காளையர்களா, காளையர்களா, காளையர்களா?
காளையா காளையா காளையா? நடந்து முடிந்த சுற்றில் புதுக்கோட்டை மாவட்டம் மலவாரம் கலிய வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வெற்றி பெற்று.